அஸ்ஸலாமு அலைக்கும் ஆல். இன்றைக்கி கோவக்காயை பற்றி நம்ம பார்க்கலாம். இது தோல் சம்மந்தப்பட்ட எந்த வியாதியாக இருந்தாலும் சரி செய்யும். இல்லை இரும்பு சத்துமே அதிகமாக இருக்குது. பொட்டாசியம் இருக்கிறதுனால இது ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்லது. பிபியை கூட கண்ட்ரோலில் வச்சுக்கும். உடலில் தேவையில்லாத கொழுப்பெல்லாம் கரைச்சிடும். இதில் ஃபைபர் இருக்கிறதுனால நம்மளை வந்து வெயிட் லாஸ் பண்ணணுன்னா கூட ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது சுகர் இருக்கிறவங்க கண்டிப்பாக எடுத்துக்கலாம். ஏன்னா சுகரை கண்ட்ரோலில் வச்சுக்கும். இதில் ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமாகவே இருக்கிறதுனால இது நம்ம உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகவே கொடுக்கும். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு நம்ம தேவையான அளவு ஆயில் ஊற்றிக்கலாம். அப்புறமா கடுகு கொஞ்சம் போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டுட்டு 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அப்புறம் ஒரு 1 ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். 1 ஸ்பூன் அளவு தனியாத்தூள், 1 ஸ்பூன் அளவு மிளகாத்தூள், இல்லை மட்டன் மசாலா, கரம் மசாலா, இல்லை சிக்கன் மசாலா, எந்த மசாலாவாக இருந்தாலும் 1 ஸ்பூன் கூடவே சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ஆயிலெலாம் பிரிஞ்சு வந்த உடனே நான் கோவக்காவை நீட் நீட்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. அப்புறமா ஒரு கால் கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கோங்க. கொத்தமல்லியை போட்டு இறக்கிக்கோங்க. உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது நம்மளோட சூப்பரான கோவக்காய் தயார். இதை கண்டிப்பாக இனிமேல் நீங்கள்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். பாய்.